ஹீரோ பற்றி சொல்லணும்னா எவ்வளோ வார்த்தை இருக்குது. ஒரு மனிதநேயமிக்க மாமனிதன் அவர். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் சொந்த தயாரிப்பில் படம் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் அதை கூட கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டார். ஒவ்வொரு நிமிஷமும் ஃபோன் பண்ணி என்னாச்சு ஏதாச்சு பண்ணிட்டீங்களா முடிச்சிட்டீங்களா அந்த ஒர்க்கு முடிஞ்சா இந்த ஒர்க்கு முடிஞ்சா. ஏன்னா டெக்னிக்கலாக பெரிய சவுண்ட் பர்சன் அவர். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கூட விட மாட்டாப்புல. ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படம் ப்ரொடியூசர் பட்ஜெட் கொடுத்தாச்சு நடிச்சாச்சு நம்ம வேலை முடிஞ்சுது அப்படின்னு போயிடாப்புல. ஆனால் அவர் அது கிடையாது. அந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு முடிச்சிருக்காங்க எந்த அளவுக்கு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மாமனிதன் அவர். இந்த படத்தோட டைட்டில் hitler. hitler சர்வாதிகாரின்ட்டு உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும். அதாவது வந்து ஒரு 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 நாட்டை வந்து ஆயுதத்தை வச்சு தான் அழிக்கணும் கிடையாது. மிகப்பெரிய ஊழலையும் நாட்டை அழிக்கலாம். அந்த மிகப்பெரிய ஊழல் வந்து பார்த்திங்கன்னா தலைவிரிச்சு ஆடும்போது பார்த்திங்கன்னா அந்த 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 ஊழலில் வந்து சேர்க்குற பணம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வாதிகாரத்தை கொண்டு சர்வாதிகார அடுத்த ஸ்டெப் வந்து சர்வாதிகாரத்தை நோக்கி போகும். இந்த படத்தில் அது மாதிரி ஒரு ஒரு சர்வாதிகாரம் மிக்க வந்து சர்வாதிகாரி தான் அடக்கிறாப்லையா இல்லை அது என்ன பண்ணுறாங்கன்றது தான் இந்த படத்தோட வந்து மிகப்பெரிய ஹைலைட்டு. ஹிட்லரை வந்து அழிகிறாப்லையா இல்லை மிகப்பெரிய இதுவாக தான் அதை வந்து நீங்கள் திரையில் பார்ப்பீங்க. இங்கே வருகை தந்த அத்தனை பேரும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.